அது என்னங்க உபத்திரவம் உபத்திரவம் பாடுகள்னே எப்பயுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்க வாயிலிருந்து நல்ல வார்த்தையே வராதா? அப்படி விசுவாசிகள் உபத்திரவப்படுகிறதுனால அவங்களுக்கு என்னங்க பிரயோஜனம்? காலனாவுக்கு பிரயோஜனம் இல்லை. திரும்ப திரும்ப நீங்க ஏன் அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கக்கூடியவராக இருக்கலாம். உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி போதனையை கொடுத்திருக்கலாம். ஆனால் வேதாகமத்தை நீங்கள் வாசிக்காம உபத்திரவத்தினால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா இல்லையாங்கிறத உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆகையால் வேதம் என்ன சொல்லி தருகிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏன் உபத்திரவம் உபத்திரவம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? உபத்திரவம் பல வகையிலே நமக்கு வரலாம் என்றும் சொல்லுகிறோம். ஆனால் ஏன் வரணும்? கர்த்தர் ஏன் உபத்திரவத்தை என் வாழ்க்கையில் அனுமதிக்கணும்? அவருக்கு தெரியாம என் வாழ்க்கையில் எதுவுமே வராது. அவர் சர்வ அதிகாரம் படைத்தவராக இருக்கிறார், சரிங்களா? அவருக்கு தெரியாம யோபுவினுடைய வாழ்க்கையில் எந்த உபத்திரவமும் வரவில்லை. அவருக்கு தெரியாம பேதுருவுக்கு உபத்திரவம் வரவில்லை. சாத்தான் போய் சுலகினாலே புடைத்துக் கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவினிடத்துல கேட்டு அங்கு பேதுருவை போய் உபத்திரவப்படுத்துகிறதை பார்க்கிறோம், பயமுறுத்துகிறதை பார்க்கிறோம். நீ வந்து அவங்களோடு ஒரு ஆளு தானப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது பேதுரு பயந்து மறுதளிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி சூழலையே ஆண்டவர் அனுமதிக்காம விட்டுருக்கலாமே. ஐயோ என் பிள்ளைகளெல்லாம் நீ போய் பக்கத்துல கூட நிற்க கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கலாமே. அப்ப கர்த்தர் என்ன செய்கிறார்? தன்னுடைய பிள்ளைகளிடத்துல சரின்னு சொல்லி அனுமதிக்கிறார். இத்தனைக்கும் பேதுரு மறுதளிப்பார் என்று தெரியும், ஆனாலும் தேவன் அனுமதித்து விடுகிறார், கிறிஸ்து அனுமதிக்கிறார். எதற்காக? உபத்திரவத்தினால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இன்றைக்கு சிலர் சொல்லுகிறது போல எதுக்குங்க நம்ம பிள்ளைகளுக்கு உபத்திரவம்? தேவையே இல்லை, அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இன்றைய காலகட்டத்தில் நாம நல்லா இருப்போம்னு நம்புங்க, நல்லா வாழுவோம்னு நம்புங்க, 100 வருஷம் வாழுவோம்னு நம்புங்க, கார் பங்களாவோட இருப்போம்னு நம்புங்க. இந்த மாதிரியான போதனைகள் சொல்லும் பொழுது நாம மிக கவனமாக வேதாகமத்தை ஆராய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். சரி, உபத்திரவத்தை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்குன்னு சொல்லுதா? ரோமர் 5ஆம் அதிகாரம் முதல் வசனம் நல்லா கவனிங்க. இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். சரிங்களா? அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம், சந்தோஷப்படுகிறோம், மார்தட்டி கொள்ளுகிறோம். ஆனால் அடுத்த வசனம் பாருங்க, இதுதான் நோட் பண்ண வேண்டிய வசனம். அது மாத்திரமல்ல, இது ஒரு பாதி கிணறை நாம் தாண்டிட்டோம், இப்போ முழு கிணறையும் தாண்ட வேண்டியிருக்கிறது. அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவருடைய அனுபவத்தில் தெளிவாய் ஒன்றை அறிந்திருக்கிறார். உபத்திரவம் எதற்காக? அது எனக்கு பொறுமையை கற்றுக் கொடுத்தது, அது எனக்கு பரீட்சையை கற்றுக் கொடுத்தது, அது எனக்கு நம்பிக்கையை உண்டாக்கி இருக்கிறது. இவைகளை நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கு இருக்கக்கூடிய கள்ள உபதேசமாகிய உபத்திரவத்தினால எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அவர்களிடத்துல தயவு செய்து நீங்கள் எந்த ஒரு தொடர்பையும் வைத்துக் கொள்ள வேண்டாம். அது வேதத்திற்கு விரோதமான ஒன்று. இந்த உலகத்துல சாதாரணமாய் நாம் வளர்ந்து வருவதற்கே சில கடினமான டாஸ்க் நமக்கு தேவைப்படுகிறது. உங்களுடைய பிள்ளைகளை எடுத்த உடனே போய் எல்கேஜியில் சேர்க்குறீங்க பார்த்தீங்களா, அது அவர்களுக்கு மிகப்பெரிய உபத்திரவம். அவங்கள கேட்டா என்னை எங்க அப்பா கொல்ல பார்க்குறாருன்னு சொல்லுவாங்க. இவருக்கு இதுக்கெல்லாம் தேவையா, எங்களை ஏன் இப்படி உபத்திரவப்படுத்துகிறார் என்று சொல்லுவார்கள். ஆனால் அது உபத்திரவம் அல்ல, அவங்களுக்கு நாம் வைக்கக்கூடிய ஒரு டாஸ்க். அதை அவங்க என்ன செய்யறாங்க, கம்ப்ளீட் பண்றாங்க. அதுதான் அவங்களுடைய லைஃப்பை மாற்றப்போகிறது. அடுத்து ஒரு இடத்துல ஒழுக்கமாய் உட்கார்ந்திருக்கு பழக போறாங்க. ஒரே இடத்துல காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் 8 மணி நேரம் 7 மணி நேரம் அந்த பெஞ்சில் அவங்க உட்கார போறாங்க. இது உபத்திரவம் இல்லையா? உபத்திரவம் தான், கஷ்டம்தான். காலையில 8 மணியிலிருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் பிள்ளைகள் ஒரே பெஞ்சில் உட்கார போறாங்க. இது உபத்திரவமா இல்லையா? உபத்திரவம். ஆனா நீங்க ஏன் அதை அனுமதிக்கிறீங்க? என் பிள்ளைக்கு எந்த உபத்திரவமும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு போலாம்ல. இந்த பூலோகத்திலேயே நாம் என்ன செய்கிறோம்? இது நம்ம பிள்ளைகளுக்கு தேவை என்று அனுமதிக்கிறோம். கை வலிக்க வலிக்க வீட்டு பாடம் எழுதுகிறார்கள். இவ்வளவு 12வது வரைக்கும் அவங்களை புழிஞ்சு எடுக்க நாம அனுமதிக்கிறோம் அல்லவா? எதனால? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நன்மை இருக்கிறது என்பதினாலே. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் தேவன் இது போன்று பல விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். உபத்திரவம் பொறுமையை உண்டாக்குகிறது, பொறுமை பரீட்சையை உண்டாக்குகிறது, பரீட்சை நம்பிக்கையை உண்டாக்குகிறது. சரி, அதெல்லாம் விடுங்க. நமக்கு முன்னோடியாய் முன்மாதிரியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார் அல்லவா? அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதவசனம் என்ன சொல்லுகிறது? எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை பாருங்க. அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிப்பிக்கப்பட்டார். Though he is a son of God, அவர் தேவனுடைய குமாரனாய் இருந்தும் அவர் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
உபத்திரவம், பாடுகள் கீழ்ப்படிதலை போதிக்கக்கூடியதாக இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளுக்கு உபத்திரவம்ங்கிற ஒன்று இல்லாமல் நீங்கள் கீழ்ப்படிதலை கொண்டு வந்து விட முடியாது. சிக்ஷைகள் அப்படின்னு ஒன்று இல்லாமல் கீழ்ப்படிதலை கொண்டு வருவது சற்று கடினமான ஒன்றாக இருக்கிறது. அதனால் தேவன் நம்மளுடைய லைஃப்பில் உபத்திரவத்தை அனுமதிக்கிறார். அது அவசியமாக இருக்கிறது. என்னுடைய கேரக்டரை அது ஒழுங்குபடுத்துவதற்கு அது அவசியமாக இருக்குது. தயவு செய்து இதை விட்டுட்டீங்கன்னா வேற ஒரு கிறிஸ்டியானிட்டிக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. சொகுசு வாழ்க்கை கிறிஸ்டியானிட்டியை நாம் என்றைக்குமே போதிப்பது இல்லை. அதுக்காக நீங்கள் வறுமையில் இருப்பீங்க, கடனை வாங்கிக்கிட்டு இருப்பீங்க, இல்லை. உபத்திரவம் என்பதனுடைய நோக்கம் அது அல்ல. உபத்திரவம் வித்தியாசமான முறைமையிலே வரும். சில இடங்களிலே எனக்கு அது பொருளாதார பிரச்சனையிலே வரலாம். சில இடங்கள்ல எனக்கு அது எதிர இருக்கக்கூடிய நபர் என்னை கோபப்படுத்தக்கூடியதாக இருக்கலாம். ஆண்டவரின் கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு என்னுடைய டெம்பர்மெண்ட், அதாவது நான் அதிகமான கோபப்படவனா இருப்பேன், எரிச்சலாக இருப்பேன், பொறாமை உள்ளவனாக இருப்பேன். அப்போ அந்த மாதிரி என்னையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு தேவன் இந்த சூழ்நிலையில அனுமதிக்க வேண்டியதாக இருக்கிறது. அது எனக்கு உபத்திரவம் தான், கடினம் தான். ஆனால் அது எனக்கு அடுத்து ஒரு பெரிய நன்மையை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. அதனால் இனிமேல் உங்கள் ப்ரீச்சர் யாராவது உபத்திரவம் அவசியம் இல்லை என்று சொன்னால் இந்த வசனங்களை எடுத்து காண்பீங்க. பின்ன எதுக்குப்பா பவுல் இப்படி சொல்லி இருக்கிறாரு? இயேசு கிறிஸ்து உபத்திரவத்தினால பாடுகள்னால தான் கீழ்ப்படிதலே கற்றுக்கொண்ட, அவரே அதை கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வதற்கு பாடுகள் தேவைப்படுகிற என்று வசனம் சொல்லுச்சுன்னா அப்ப நீங்கள் நானும் எம்மாத்திரம் என்று கேளுங்கள். தயவு செய்து நாம வேதத்திற்கு திரும்புவோம். இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற கள்ள உபதேசத்தில் இருந்து நாம் தப்பித்துக் கொள்ளுவோம். எச்சரிக்கையாக இருங்கள். தேவநாமம் மகிமைப்படுவதாக. அடுத்த ஒரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.